ஞானரதம் யூடியூப் நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறையா நேயர்கள் வந்து என்னோட கமெண்ட்ல வந்து போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, மேடம் நீங்கள் மாத பலன்கள்லாம் சொல்லுங்கள், எங்களுக்கு நேயர் விருப்பம் அப்படின்றாங்க. சரி, அதனால் வந்து முதல் மாதம் என்று இப்போ ஆரம்பிக்க போகிறேன். நிறையா பேசியிருக்கேன், நடுவில் வந்து கொஞ்சம் விட்டுருக்கேன். ஸோ அதனால் இந்த புரட்டாசி மாதத்துலேருந்து தொடர்ந்து உங்களுக்கு வழங்கலாம்னு உறுதியளிக்கிறேன். சரிங்களா? சரி, புரட்டாசி மாத ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்கலாங்க. முதல்ல வந்து புரட்டாசி மாதத்தில் உள்ள கிரக நிலைகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே சித்திரை முதல் இந்த மாதங்கள் வருது இல்லையா, சித்திரை வைகாசின்னு. அப்படி இந்த பன்னிரெண்டு மாதங்களையும் எதை கொண்டு இந்த பன்னிரெண்டு மாதங்கள் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பிரிக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது, சூரிய பகவான் ஒவ்வொரு ராசி சக்கரத்திலையும் ஒவ்வொரு மாசத்துல இருப்பாருங்க. இப்போ உதாரணமா பார்க்கும்போது ஆஹ் மேஷத்துல வந்து சூரிய பகவான் பிரவேசிக்கும் பொழுது அது சித்திரை மாதமாக கருதப்படுது. அதே மாதிரிதான் வந்து இப்ப சூரிய பகவான் எங்கே இருக்கார் அப்படின்போது இந்த புரட்டாசி மாசம்னால அவர் கன்னி வீட்டுல, அதாவது கன்னி வீடு என்பது வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னின்னு சொல்லி இந்த ஆறாவது ராசியில இப்ப சூரிய பகவான் வீட்டிருக்கிறார். அதன்படி பார்க்கும்பொழுது இதுதான் கன்னி வீட்டுல சூரிய பகவான் இருந்தால் புரட்டாசி மாசம் நம்ம ஈஸியா சொல்லிடலாம். இது ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லுவாங்க இல்லையா, என்னங்க ஆச்சரியப்படுவாங்க நிறைய பேர். என்னங்க நான் பிறந்த மாசத்தை கரெக்டாக சொன்னாங்களே, நீங்க என்ன ஐப்பசியில பிறந்தியா அப்படின்வாங்க. ஏன்னா அங்க வந்து சூரியன் வந்து நீச்சமா இருப்பாரு துலாம் ராசியில அப்படின்னும் போது அந்த துலாம் ராசின்றது ஐப்பசி மாசத்தை குறிக்கும். அதனால வந்து ஈஸியா வந்து ஜோதிடர்கள்லாம் வந்து ஒரு கட்டத்தை பார்த்த உடனே நீங்க இந்த மாதத்தில் பிறந்தீங்கன்றது சூரியனை அடிப்படையாக வைத்து தான் கண்டுபிடிச்சு சொல்றாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு, நம்ம ஆச்சரியப்படுவோம்ல. அதே மாதிரி அமாவாசையில பிறந்தியான்வாங்க, இன்னும் கட்டத்தை பார்த்தோம் தெரியுங்க, அதுல திதி கூட எழுதலையே, எப்படி கரெக்டா சொன்னாங்க அப்படின்பொழுது அதுல பாத்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இருந்து ஆஹ் இருந்தா அந் அந்த தினம் வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை தினம். அதனால கரெக்டாக நீங்க அமாவாசையில பிறந்தீங்கன்னா கரெக்டாகவே இருக்கும். சரிங்க, இப்ப வந்து நம்ம இந்த ராசி பலன்களை பார்க்கலாங்க. மேஷ ராசி முதல் மீன ராசி வரைக்கும் நம்ம பார்க்கலாங்க. முதல் ராசி மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு அதிபதியாகிய அதாவது செவ்வாய் பகவான் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது ஸ்தானத்துல இருக்காங்க. அப்ப அவ்வாறு இருக்காரு. அது மட்டுமின்றி இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் இது வரைக்கும் ஆறாவது இடத்துல இருந்தாங்க, அதாவது சத்ருஸ்தானத்துல இருந்தாங்க. சுக்கிர பகவானும் இடப்பெயர்ச்சியாகி எங்க வரார் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில ஆட்சி பெற போகிறார். அதனால மேஷராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். எப்படின்னா இது வரைக்கும் பிரிந்திருந்த தம்பதியினர் மீண்டும் இணையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபமும் கிடைக்குங்க. இது மட்டுமா, எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய ராசிக்கு, அதுவும் அந்த மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னாலே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு ப பல பலன் கரெக்டாக சொல்லிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டீங்க.
எது எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கைதான் வாங்க, அந்த கோபம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க, நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்கன்னு வாங்கல. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு ராசி, கள்ளம் கபடமற்ற ஒரு ராசி எது என்று பார்த்தீங்கன்னா அது இந்த மேஷ ராசி. ஏன்னா ஆடு மாதிரி வந்து ஆடு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், அது பார்த்தா ஒரு பெரிய அரகண்டான ஒரு அதாவது மிருகமே கிடையாது. அது ரொம்ப ஒரு அப்பாவியான ஒரு சாஃப்டான ஒரு அந்த மிருகத்திலே பார்க்கும்பொழுது நம்ம கண்டுபிடிச்சிடலாங்க. அதனால வந்து மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் திருமணம் ஆகாத அன்பர்களுக்கும் நிச்சயமாக நல்ல ஒரு வரன் கிட்டும். அதே மாதிரி அதுக்குண்டான உப்பு தாம்பலம் இது மாதிரியான விஷயங்கள்லாம் கூட இந்த மாதம் செஞ்சுப்பாங்க. அது மட்டுமா அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல லெவலுக்கு வரக்கூடிய ஒரு சூ சூழல் இருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா புதன் உச்சமா இருக்காரு, சனி பகவான் ஆட்சி பெறுகிறார் இந்த மாசத்துல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் ஆட்சி பெறுகின்றார். இப்படி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஸோ இதனால அதுவும் அரசு உத்தியோகம் கிடைக்க கிடைக்கணும்னு காத்திருப்பவங்களுக்கெல்லாம் இந்த மாசத்துல ஒரு நல்ல ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்குங்க. வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம், அதாவது புரட்டாசி மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் நீச்ச பலத்துடன் இருந்தார். ஏன்னா உங்க ராசி அதிபதி நீச்சமா இருக்கும்போது எப்படி இருக்கும், தம்பதிகளிடையுமே வந்து ரொம்ப எளிய முனையமா இருந்திருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பா இருந்திருப்பீங்க. ஆஹ் நீங்க ஏதாவது ஒன்று ஃபோன் பண்ணீங்கன்னா அவங்க எடுக்க மாட்டாங்க, பிரச்சனை வரும், சண்டை, சும்மா சாதாரணமா பேசுனீங்கன்னா கூட வாக்குவாதங்கள் முத்தும், இப்படி எல்லாம் இருந்திருக்கும் இல்லையா? சாதாரண விஷயத்திற்கு எல்லாமே வந்து உங்களை பிளாக் பண்ணியிருப்பாங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கலாம். ஆனா அந் காரணம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் இருக்கு இல்லையா, அவர் இப்ப மாறிடுறாருங்க இந்த மாசத்துல. சூரியனும் மாறிடுறாரு, இங்க கன்னிக்கு வந்துடுறாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆறாவது இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். அதனால நிச்சயமாக வந்து இது வரைக்கும் நீச்ச பலத்துடன் இருந்த அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆறாவது இடத்தில் ஆட்சி பெறும் பொழுது நிச்சயமாக கணவன் மனைவிக்குள்ளார ஒரு சின்ன பேச்சுவார்த்தையாவது நிகழும். பெரிய அளவுல வந்து உங்களுக்கு கூட ரொம்ப பாசம் அப்படிலாம் இல்லாட்டினாலும் ஓரளவுக்காவது அவங்க பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதை நான் சொல்றது பிரிந்திருந்த தம்பதியினர் பற்றி சொல்றேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே அவரவர் ஜாதகத்துல சுக்கிர பகவானுடைய நிலை, அப்புறம் கணவன் மனைவியோட நல்ல பொருத்தங்கள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரிவினை கூட வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. சரிங்களா? அது இந்த மாசத்துல உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் நிகழும். வெளியூர் பிரயாணம் போ போவீங்க. அது மட்டும் இல்லாம ஃபாரின் கூட போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அது வந்து சர ராசியில வந்து சுக்கிர பகவான் வரப்போறாரு. அதனால ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணக்கூடிய, அது ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ண போறீங்க. இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியூருக்காவது அட்லீஸ்ட் போயிட்டு வருவீங்க. அது மட்டுமா அப்படின்னு பார்க்கும்பொழுது அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள் இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு துணை கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? உங்கள் ராசிக்கு அதாவது புதன் பகவான் அதாவது நான்காவது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்காருங்க. நான்காவதுன்றது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துல. அதுவும் புதன் உச்சம் பெறுகிறார் வர இந்த மாசத்துல. அப்படிங்கும்போது எப்படிலாம் இருக்கும் உங்களுக்கு? புதாத்திய யோகமும் வருது. ரொம்ப எக்ஸ்பர்ட் அப்படின்ற அளவிற்கு உங்களுடைய துறையில நீங்க நல்ல பாராட்டு வண்ணமாக உங்களுடைய துறையின் மேலதிகாரிகள்லாம் உங்களை பாராட்டுவார்கள். சம்பள உயர்வு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நிலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பதவி உயர்வெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டுங்க. அரசியல் லைன்ல இருக்கவங்க கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பாகவே இருக்குங்க. சரிங்க, அடுத்தபடியாக என்ன ராசி அப்படின்ற விஷயங்கள்லாம் ஆஹ் அப்படின்னு பார்க்கும்பொழுது கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாங்க. கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் குறிப்பாக உங்களுக்கு அதாவது எப்படின்னா சந்திர பகவான், ஏன்னா சந்திரன் மாறிக்கிட்டே இருப்பார். அது வந்து தினப்பலனுக்கு தான் சொல்ல முடியும். இப்போ வந்து ராசி பலனும் பொழுது மாத கோள்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான், செவ்வாய், இந்த சுக்கிர பகவான் இவங்களெல்லாம் வைத்தும் பலன்கள் நம்ம சொல்கிறோங்க. ஸோ கடகராசி அன்பர்களுக்கு வந்து இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறச்ச ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. எப்படின்னா உங்களுக்கு உபஜயஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புதாத்தி யோகமும் பெறுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதர சகோதரியால் உங்க நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நல்லது நடக்க போகுது. அப்புறம் உங்களுடைய தாய்மாமன் வழி அவர்கள் மூலியமா நல்ல ஒரு ஆதரவு கிடைக்க போகுது. ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. பயன்படுத்திக்கிங்க. அது மட்டுமா, அதாவது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை வந்து நின்று போயெல்லாம் இருக்கும்ல, பேசிட்டு அப்படி நின்று இருக்கும். அதில் என்னடா அது ஆரம்பிக்கவே இல்லையே அப்படி சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்குலாம் நிச்சயமாக வீட்டில் உள்ள பெரியவர்கள் திருப்பியும் ஸ்டெப் எடுத்து அதுக்குண்டான விஷயங்களை செய்து முடிப்பார்கள். கவலை வேண்டாங்க. அடுத்தது வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக பார்த்தீங்கன்னா ரொம்ப சூ சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் கமிஷன்ஸ் ஏஜென்சிஸ் லைனில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் சொல்லலாம். உங்களுடைய இலக்கினை எட்டக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சூரிய பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னும் பொழுது அவர் தனஸ்தானத்துல வந்திருக்காருங்க. அப்படின்னும் போது தனம் என்றாலே உங்களுக்கு தெரியும். பொதுவாகவே சூரிய பகவான் தனஸ்தானத்துல வர ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். என்ன கொஞ்சம் முன்கோபமா பேசுவீங்க, டக்கு டக்குன்னு எடுத்தறிஞ்சு பேசிடுவீங்க, சுள்ளு சுள்ளுன்னா மாதிரி. ஆனா அதை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிங்க சிம்ம ராசிக்காரங்க. நீங்க நேர்மையானவங்க தான், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அது எதுக்கு நீங்க மற்றவங்களை பத்தின விஷயங்கள் தெரிஞ்ச உடனே நம்ம பொறுமையாக அமைதியாக இருந்தீங்கனாலே பல பிரச்சனையிலேருந்து நீங்க தப்பிக்க முடியுங்க. தயவு செய்து இந்த மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல நன்மைகள் வரப்போகுது. அது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு ஆதாயம், வேலை கிடைக்கும். அதே மாதிரி அப்பாவோட சப்போர்ட் கிடைக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனால் வாய் மட்டும் நிதானம் தேவை. வாயால் கெட்டு போயிடாதீங்கன்றதான் என்னோட அடக்கமான ஒரு வாதம். சரிங்களா? ஸோ நீங்கள் சிவனை எல்லாம் கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.
அடுத்தபடியாக எந்த ராசி அப்படின்னு பார்க்கும்பொழுது கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புதன் பகவான் மிக சிறப்பாகவே இருக்காருங்க. அதாவது உங்கள் ராசியிலேயே அப்படி வந்து உச்சமாறாரு. ஸோ ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். இதனால என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும், அது ஒரு மாதம் கிட்ட நிச்சயமா புதன் பகவான் அதே இடத்துல தான் இருக்க போறாரு. கன்னிராசியில கேட்கவே வேணாம். கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அமோகமான ஒரு காலகட்டம் சொல்ல, உங்களோட பிஸ்னஸ்லாம் வேற லெவல்ல போக போகுதுன்னு இல்லையா, அப்படி இருக்குங்க. ரொம்ப நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு நிலை கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. அது மட்டுமா, தாய்மாமன் உறவு வகையில வந்து ரொம்ப ஆதரவு தருவாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம்னா ஒரு சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்கன்னுவாங்கல்ல, அதெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கலாம், ஒரு ஒரு கிளை துவங்கலாம். இது மாதிரி எண்ணங்கள் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் நிச்சயமாக நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு நல்ல ஒரு இடம் பார்த்து ஒரு புதிய கிளைகள் கிடைத்து நல்ல ஒரு வருவாய் வந்து வருவதற்குண்டான இடமா பார்த்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையும் இந்த மாதம் இருக்குது. பயன்படுத்திக்கிங்க கன்னிராசி அன்பர்கள். அது அது மட்டுமா அப்படின்பொழுது இந்த பேப்பர் பிரிண்ட் லைனில் இருக்கவங்க, மீடியா லைனில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள்லாம் மிக சிறப்பாகவே இருப்பாங்க. கலைஞர்கள்லாம் கேட்கவே வேணாம், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் வேற ஆட்சி, அதனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க உங்களுக்கு. அதாவது முன்பணம் தருவாங்க, ஒரு டேட் கொடுப்பாங்க, பெரிய பேனர்லேருந்து உங்களுக்கு அழைப்பு வரும். இது மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்குங்க. வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும், அதாவது இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சுக்கிர பகவான். அவர் பாருங்க இந்த மாசத்துல உங்களுக்கு அதாவது சுக்கிரன் பெயர்ந்து உங்கள் வீட்டில், அதாவது உங்க அதாவது துலாம் ராசியிலேயே சுக்கிர பகவான் ஆட்சி பெற போகிறார். இது வரைக்கும் மற்றவங்ககிட்ட போய் கெஞ்சிட்டு பம்மிட்டு மற்றவங்களை சார்ந்து சில விஷயங்கள்லாம் செஞ்சிருப்பீங்கல்ல துலாம் ராசி அன்பர்கள், அதெல்லாம் இப்போ வேணான்ற மாதிரி நீங்களே சொந்த முயற்சியில சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, அல்லது வந்து உங்களுடைய மற்றவர்களிடம் போய் நிற்காம அண்டி நிற்காம நீங்க வேலை செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த மாசத்துல முடிச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொந்த தொழில் செய்யக்கூடிய ஆஹ் விஷயங்கள் எல்லாமே துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கு, ஆரம்பிங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுல ஒரே சண்டை சச்சரவமா இருந்திருப்பீங்க இல்லையா இந்த துலாம் ராசியில, அது நல்ல ஒரு புரிதல் கிடைக்க போகுதுங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப அன்பா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாசம் உங்களுக்கு அமைய போகுது. நிச்சயமாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது வியாபாரமும் செழிக்கும், பல்வேறு விதங்களிலும் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான விஷயமே அமையுதுங்க. துலாம் ராசியில இருக்கக்கூடியவர்கள் வந்து வெளிநாடு செல்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் அதுவும் இந்த புரட்டாசி மாசத்தில் சுக்கிர பகவான் விரயஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்றார். லாபஸ்தானத்தில் புதன் பகவான் உச்சம் பெறுகின்றார். அப்புறம் சனி பகவானும் அருமையாக ஆட்சி பெற்றுள்ளார். இது மாதிரி இல்லாம குரு பகவான் வேற கேட்கவே வேணாங்க. குரு வேற கோடி பார் குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் உங்களுடைய ராசியை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றார்.
அது ப்ளஸ் வந்து இப்போ புதன் பகவானையும் குரு பகவான் பார்ப்பதனால ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். விருச்சிகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய தொழிலில் ரொம்ப மேன்மை உண்டாகும்னு சொல்லலாம். இப்போ டீச்சர்ஸ் லைனில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். வெளிநாட்டுக்காக முயற்சி செய்த இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கெல்லாம் நிச்சயமாக விசா கிடைத்து வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக அது ஒரு விஷயம். ஏன்னா சனி பகவானும் உங்களுக்கு ஆட்சி வேற பெற்றிருக்கு. இதெல்லாமே வந்து உங்களுக்கு பார்க்கும்பொழுது உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாகவே அமைதுங்க. பயன்படுத்திக்கிங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்காரு. அவரும் மா மாறப்போறாரு இந்த மாசத்துல. அப்படி மாறும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்னா, நிச்சயமாக இந்த முன்கோபம்லாம் கம்மியாகி சாந்தம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், கணவன் மனைவி உறவுல நல்ல ஒரு ஒற்றுமை மேலோங்கக்கூடிய விதமாகவும் அமையுங்க. வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம், அதாவது இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவான் தாங்க. தனுசுனாலே கேட்கவே வேணாம். அப்படியே எதுவாக இருந்தாலும் கரெக்டாக பார்த்து ஒரு பாயிண்ட் பிடிப்பாங்கன்னு வாங்க. ஏன்னா நீங்கள் வில்லு மாதிரி இல்லையா, எங்கே நம்ம எய்ம் பண்ணுறோமோ அங்கே டக்குன்னு அடிச்சு விட்ருவீங்க. அதனால் வந்து நீங்கள் பொறுமையாக தான் இருந்து எல்லாமே நீங்கள் செயல்படுவீங்க, எனக்கு தெரியும். இருந்தாலும் வந்து அது நல்ல விதத்துக்கு நீங்கள் செயல்படுங்க. மற்றவங்களை வந்து கெடுதல் பண்ணுறதுக்காகலாம் அதை பயன்படுத்திக்காதீங்க. நாளைக்கு நமக்கே அந்த வில்லு வந்து அந்த அம்பு நம்மளையே வந்து திருப்பி பின்னோக்கியே விழுந்துரும். அந்த ஒரு விஷயத்த நீங்கள் மனசுல கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ஏன்னா முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் சொல்லுவாங்களே, அது மாதிரி தனுசு ராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க. ஏன்னா குருவோட வீடு அம்சம் உள்ளவர்கள்ல ரொம்ப தியாகம் உள்ளவங்க தான் நீங்கள். இருந்தாலும் தப்பு தப்பாக மற்றவர்களை பற்றி நீங்கள் கணித்து இருப்பது ரொம்ப தவறான ஒரு விஷயம். நல்லவங்களை கொஞ்சம் நம்புங்க. ஆஹ் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தபடியாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசியிலேயே இப்போ புதன் பகவானும் உச்சமாக இருக்குன்னா உங்களுடைய தொழில் வளர்ச்சி ரொம்ப அமோகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஃபாரின் போகக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. ஏன்னா சுக்கிர பகவானும் ஆட்சி, அதுவும் சரராசியில ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் சனி பகவானும் ரொம்ப சூப்பராகவே இருக்காரு உபஜயஸ்தானத்துல. ஷார்ட் டிராவல்ஸ் அதிகமாக பண்ணுவீங்க. அந்த பயணங்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை அள்ளித்தரும். அது குறிப்பாக தனுசு ராசியில் உள்ள மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கெல்லாம் அதிகமான அதாவது கமிஷன்ஸ் தொகை கிடைக்கும், இன்சென்டிவ் சொல்லுவாங்களே, இதெல்லாம் போனஸ் கிடைப்பதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டுங்க. பயன்படுத்தி கொள்ளுங்கள். தம்பதிகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கணவன் மனைவியில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கும். கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தீர்கள் என்றால் பிரிந்திருந்த தம்பதியினர் மீண்டும் சேருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்று, அதாவது இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த புரட்டாசி மாசத்துல சூரிய பகவான் வந்து மகர ராசிக்கு அதாவது பாக்கியஸ்தானத்துல இருக்காங்க. பொதுவாகவே பாக்கியம் என்றாலே பெரிய ஒரு விசேஷம் சொல்லலாம். அது மட்டுமா, புதனோட வேற இருக்காரு. புதாதி யோகத்துடன் இருக்கிறது ரொம்ப விசேஷம் சொல்லலாம். உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்னா, இந்த மாசத்துல அதிகமான ஆன்மீக சிந்தனைகள், ஒரு கோவிலுக்கு போகலாம், யாத்திரைகள் செல்லலாம். அது நீண்ட தூர யாத்திரையாக இருக்கலாம் அல்லது குறுகிய தூர யாத்திரையாகவும் இருக்கலாம். ஏன்னா நீங்கள் ரொம்ப கோவிலுக்கெல்லாம் போகாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து மீண்டும் தொடர்ந்து கோவில் பணிகளை வந்து ஆரம்பிப்பீங்க. அதுக்குண்டான ஒரு காலகட்டம் வந்து விட்டதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெருமாளே வந்து உங்கள் ராசியில் உள்ள அந்த திருவோண நட்சத்திரம் மிக சிறப்பான ஒரு நட்சத்திரம் உங்களுக்கே தெரியும், மகர ராசியில் இருக்கவங்களுக்கு. ஸோ ஏழுமலையான வந்து தரிசிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் நீங்கள் இந்த மாதத்தை பயன்படுத்திக்கிங்க. நிச்சயமாக பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு பல விஷயங்களில் செல்வ வளம் கிட்டும். அது மட்டுமா அப்படின்னும் பொழுது நீங்கள் எண்ணிய முயற்சிகள்லாம் இருக்கலாம், நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, காரியங்கள்லாம், அந்த செயல்கள்லாம் வந்து நல்ல முயற்சி திருவினையாக்கம்ன்ற மாதிரி உங்களுடைய எண்ணங்கள்லாம் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அதே மாதிரி மனம் விட்டு பேசுங்க உங்கள் பார்ட்னர்கிட்ட. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட வந்து என்ன விஷயமோ அதை ஓப்பனாக பேசிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. தேவையில்லாமல் ஒருத்தங்களை வந்து காக்க வைக்கிறதுலாம் ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இது மாதிரிலாம் கொஞ்சம் பாருங்கள். அதே மாதிரி ரொம்ப உஷாராக இருக்கணும்னு சொல்லிட்டு ஏமாந்துடாதீங்க. அதனால் நார்மலாக இருங்க, சராசரி லைஃப்பை நீங்கள் ரன் பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இந்த மாதத்தில் பண வரவெல்லாம் பிரச்சனையே இல்லை. அதுவும் ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க ப்ளஸ் வந்து குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் சொல்லலாம். உங்களுடைய பேச்சு தான் வீட்டில் அதாவது மேலோங்கும்ன்ற அளவுக்கு நல்லதே நடக்குங்க. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்கள் ராசி அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே சனி பகவான் தான். ஏழரை சனியில, அது ஜென்ம சனியில வர இருக்கீங்க. சரி, இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம நீங்கள் கேட்கறது புரியுது. கவலையே படாதீங்க. புரட்டாசி மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வேற உச்சம் பெறுகிறார். அதாவது அது மட்டுமா, பாகிஸ்தானத்துல வர சுக்கிர பகவானும் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய விசேஷம்னே சொல்லலாம். பாகிஸ்தானத்தில் சுக்கிரன்றது லக்ஷ்மி கடாட்சம் போது அப்போ பண வரவுக்கு பஞ்சமே இல்லை. பெரிய பெரிய அமௌண்ட் எல்லாம் இந்த மாசத்துல வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கு. ப்ளஸ் உங்களுடைய பேச்சுக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். உங் எந்த ஒரு இப்போ ஈவன் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களாக இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் இப்போ சென்ற ஆண் காலங்களை தாண்டி இந்த மாதம் இந்த காலத்துலலாம் நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதற்கு மற்ற கட்சிகள்லாம் வந்து அடிப்பணியக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பாகவே கும்பராசி அன்பர்களுக்கு காலகட்டம் இருக்கு. என்ன ஒரே ஒரு விஷயம்னா உடல் நலத்தை மட்டும் கொஞ்சம் கவனிக்க மறந்துடாதீங்க. கரெக்டான நேரத்தில் மருந்து சாப்பிடுங்க, கரெக்டான நேரத்தில் உணவை சாப்பிடுங்க, அதே மாதிரி நல்லா வாக்கிங் போங்க, கால் வலி வரும், இது மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா ஏழரை சனி வேற இருக்குல்ல, கொஞ்சமாவது படுத்தாம போகும், அதுக்காக தான் சொல்கிறேன். அதுவும் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க சுகர் டெஸ்ட் அடிக்கடி எடுத்துங்க, கரெக்டாக செக் பண்ணிக்கிட்டே இருங்க, எந்த பிரச்சனையும் வராது. எக்ஸசைஸ் பண்ணுங்க, யோகா செய்யுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது இந்த மாதம் மிக அருமையான ஒரு காலகட்டமாக நல்ல ஒரு பெரிய தொகையை சம்பாதிக்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் ஆளாவீர்கள். வாழ்த்துக்கள். சரிங்க, அடுத்தபடியாக எந்த ராசி அப்படின்னு பார்க்கும்போது மீன ராசி, அதாவது கடைசி ராசி என்று சொல்லலாம். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. அதாவது கவலைப்படாதீங்க.
ஏழரை சனி வேற வந்துருச்சே, என்ன ஒரே அலைச்சலாக இருக்கே அப்படின்னு கொஞ்சம் டல்லாக இருப்பீங்க. ஆனால் ஒரு விஷயங்க, இப்போ ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம் சொல்ல அந்த மீனராசி அன்பர்களுக்கு. உங்களுக்கு இந்த ராகு கேதுக்கள்னால கணவன் மனைவி உறவுல நிறைய பிரச்சனைகள், இடம் விட்டு இடம் வாழ்தல், பிரிந்திருந்து வாழ்ந்திருப்பீங்க, நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். ஒரு புரிதலே இல்லாமல் கூட வாழ்ந்திருப்பீங்க. அதெல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த க மாதம் உங்களுக்கு இருக்கு. அதாவது நீங்கள் ஒய்ஃப் கிட்ட போய் பேசி சேர்ந்து வாழணும்னாலும் வாழுங்க, அல்லது பிரிஞ்சு அதற்குண்டான அடுத்த வேலையை பார்க்கணுன்னாலும் அதையும் செய்யுங்க. ஏன்னா இந்த மாதத்துல ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ஃபேவராகவே இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கனால அழகாக பயன்படுத்திக்கிங்க. கூடுமான வரை வந்து இணைவதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? அப்புறம் உங்கள் ராசியிலேயே இந்த ராகு பகவான்லாம் இருக்கனால கொஞ்சம் கண்டதை யோசிச்சு தலைவலி இது மாதிரிலாம் வரும். கூடுமான வரை யோசிக்காதீங்க, ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க, ஓவர் கற்பனைலாம் தேவையே இல்லை. இப்போ ஏழரை சனி வேறு ஓடிட்டு இருக்கிறதுனால இந்த நேரத்தில் வந்து அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும் நம்ம பெரிய அளவில் வந்து பயப்படும் பயப்படாதீங்க. பெரிய அளவில் பாசிட்டிவாகவும் நினைக்க வேணாம், நார்மலாக இருங்க. நித நிதர்சன லைஃப், அதாவது ப்ராக்டிக்கலாக யோசிங்க, எல்லாமே நல்லது நடக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாத மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் உங்களோட அதாவது ஏதாவது ஒரு ஐவிஎஃப் மூலிமா கூட குழந்தை பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த காலகட்டம் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. புதன் பகவான் வேற உச்சம் பெறுகிறார், குரு வந்து அதை பார்க்கிறார். மற்றும் உங்கள் ராசிக்கு பார்க்கும்பொழுது சனி பகவானுடைய அருளும் இருக்கு. என்னடா அதுனா என்னடா அது சனி பகவான் நம்ம கெட்டவரைன்னு நினைக்காதீங்க. எப்போதுமே வந்து சனி பகவான் நீதிமான். நீங்கள் கெடுதல் யாருக்கும் செய்யாமல் இருந்தால் சனி பகவான் கரெக்டாகவே உங்களுக்கு நல்லது செய்வார். நீங்கள் கூடுமான வரையும் நம்மளை நம்பி வந்தவங்களை வந்து கைவிட்டுறாதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்கள் குறிப்பாக அதாவது கழுவுற மீன் நழுவுற மீன் மாதிரி எஸ்கேப் ஆகாதீங்க. எதுவாக இருந்தாலும் டைரெக்டாக ஃபேஸ் பண்ணுங்கள், ஓப்பனாக பேசுங்க. மனசில் வச்சுக்கிட்டு வெளியில் வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி எனக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லைன்ற மாதிரிலாம் நடிக்காதீங்க தயவு செய்து. ஏன்னா அது உங்களுடைய இது மாதிரி நாளைக்கு உங்களுக்கும் நேரிடும்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து எப்போதுமே வந்து உண்மையாக இருக்கணுன்ற ஒரு விஷயத்த கடைபிடிங்க. இல்லைன்னா இருக்காதீங்க. நான் இப்படி தான் சொல்லிட்டு சொல்லிட்டு அதான் சொல்லுவாங்க இல்லையா, பிடிக்கல எனக்கு அப்படின்ற விஷயத்த கூட ஓப்பனாக சொல்லிட்டு விலகிறது நல்லது. அது மாதிரி விலகின மாதிரியும் விலகாத மாதிரியும் இந்த நடிக்கிறதெல்லாம் வேண்டாம். உண்மையாக இருங்க. எந்த பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, ஆணுக்காக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, தொழிலையும் சரி, கொஞ்சம் உண்மையை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல அருளை தருவார். ஏன்னா மீனராசி என்பவர்கள் நல்ல ஒரு உழைப்பாளிகள் என்று சொல்லலாம், ரொம்ப நல்ல மனிதர்களும் சொல்லலாம், ரொம்ப நல்ல அறிவும் இருக்கும். ஆனால் அதை வந்து கெட்ட விஷயத்துல போய் பயன்படுத்திட்டீங்கன்னா நிச்சயமாக அப்படியே வந்து அது ஏழரை வேற ஓடிட்டு இருக்குது, நிறைய பிரச்சனையை வந்து சந்திக்கக்கூடிய நிலைமை வந்துடும். அதனால கூடுமான வரை பாவத்தை செய்யாதீர்கள், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.